பெண்களையும் ஆட்டி வைக்கும் டாபர் மாமா கூட
கூடாத பெண்களையும் கூட்டி வைக்கும் டாபர் மாமா, இவர் கூட்டி வைக்கும் டாபர் மாமா.
நான் ஒரு டாபருங்க,
நான் ஒரே டாபருங்க.
நான் ஒரு டாபருங்க. நல்லா படிச்சவங்க 4 பேரு சொல்லுறேன்.
நாலு பேரு சொன்னாங்க நான் ஒரு,
நான் ஒரு டாபருங்க, டாபருங்க, டாபருங்க. Hi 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 hi, I am Dabur. Yeah,
நான் தான் திருவண்ணாமலை மாவட்டம் கலெக்டர் பேர் சொல்றாரு ஒரு டாபர் வேலை செய்யுது.
Dabur Dabur. என்ன பண்றது? எம்ஏ படித்தேன். எம்ஏ படிச்சு எங்கே போனாலும் வேலை கிடைக்கல. போவாத கம்பெனி கிடையாது, ஏறாத படிக்கட்டு கிடையாது. எங்கெங்கே போனேன் எங்கேயும் வேலை கிடைக்கல. எம்ஏ பக்கத்தில் பக்கத்தில் ஒரு எம்ஏ போட்டேன். டபுள் எம்ஏ மாமா ஆகிட்டும் போயிரு. இதுக்கப்புறம் எங்கேயும் வேலைக்கு நான் போன அவசியம் இல்லை. கலெக்டர் வந்து கவுன்சில் இருந்து போகிறப்ப நம்ம போட்டு தேடி தானா வந்துங்கிறாங்க. நம்மளுக்கு என்ன கவலை கிடக்குது இதுக்கப்புறம்? ஆமா, வெளிநாடு போனேன் வந்தேன், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எங்கே போயிறாங்க ஒன்றும் தெரியல. நான் வந்ததுலேருந்து ஆளையே காணோம்.
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க. மாமா வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க. நேற்று போன நீங்க,
நேற்று போன நீங்க
நேற்று போன நீங்க எங்களை ஏங்க வைக்கலாமா மாமா, வாங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க.
மாமா என்ன மாமா இது ரொம்ப எரிச்சு போயிருக்கிற?
ஏ என்ன பண்றது?
நீ இருக்கும்போது எப்படி எல்லாம் சந்தோஷமா இருந்தோம். நீ என்னைக்கு வெளிநாட்டுக்கு போனியா எங்க ரெண்டு பேரும் அடுப்புல பூனை தான் தூங்கின்னு இருக்குது.
ஆமா மாமா, பூனைதான் மாமா தூங்குது.
ஏன் ஒரு புலி விட்டு கொண்டாந்து வீட்டுக்கு வேண்டியது தானே?
இதோ பாருங்க மாமா, நீ இருக்கும் பொழுது எங்களுக்கு எந்த குறையுமே இல்ல மாமா. ஹார்லிக்ஸ், போர்ன்விட்டா, பூஸ்ட் இப்படிலாம் சாப்பிடுவீங்க மாமா.
ஆமா.
நீங்க போயிட்டீங்களே, ஒரே ஒரு சிங்கிள் டீ கூட வழி இல்ல
ம்.
வழி இல்லையா?
மாமா.
என்ன ஏமா நீ துரும்ப ஹெல்த்துக்கிற நாளில கட்டி நீ துரும்ப ஹெல்த்துக்கிறிய.
ஆ. ஆமா
நான் இருக்கிற வரைக்கும் நல்லா கட்டுக்கோப்பா இருந்த, இப்ப கட்டையாகிற.
இருந்தேன். ஆமா.
சரி விடு. ஆமா, நீங்க இப்பெல்லாம் என்னென்ன பண்றீங்க, என்ன ரேட்டு போறீங்க, யார் யாரு கூட இருக்கிறது?
ம். எங்க மாமா அது எது வந்தாலும் சப்புன்னு தான் போகுது, எந்த ரேட்டும் பேச முடியல.
ஏன்னா இப்ப நான் வெளிநாட்டு போய் வந்தேனா நீங்க என்ன ரேட்டு போறேன்னு தெரியல.
ஆ. ஆமா.
ரேட்டு சொன்னா தானே கப்ப பார்த்தா.
இருங்க மாமா, நான் சொல்றதை கேளு மாமா. நாங்க ரெண்டு பேரும் தான் நீ திருடுற எங்களை கூட யோசிக்கிறேன்.
ஆமா, ஒரு என்னடா அம்மா
என்ன ஜெகன்மோகன் வந்துருப்பாரு எப்படியா?
புடி மாட்டேன்.
ஏன் இந்த மாதிரி அது ஏன் கிடையாது, அது பூலோகத்து ஜெகன்மோகினி.
அம்மா, உங்க ரெண்டு பேரும் தான் நான் விட்டு போனா இவளை எங்க இருந்து குடிச்சியா?
என்ன எங்க ரெண்டு பக்கம் விட்டுட்டு போனேன்.
அம்மா,
இது பார்த்தா பாமா இருக்குது, தெரு தெரு சுத்தி நடந்தது. சரி நம்ம கூட இருந்தா கொஞ்சம் பாதுகாப்பு இருக்குமேன்னு சொல்லிட்டா 3 வேளை சாப்பாடு போட்டு வச்சுக்கிறாங்க அத்தை.
எதுக்கு அது இந்த மென்டலா கட்சிது உங்களுக்கு கூட தொடங்கியா?
மாமா இத பாரு மாமா.
இது கூட வச்சுக்கிறது பாதுகாப்பு இல்ல, 14 பேருக்கு வேணும் இது.
எப்பா
மாமா இது எங்க தெரியுமா இருந்தது?
நான் என்ன சொல்றேன்னா, எங்க இருந்தியா?
கலவூரோட பெட்ரோல் பங்க் அந்த வாட்டர் கிளாஸ் எல்லாம் பொறுக்கி இருந்தது மாமா. அப்படியே நான் தள்ளின்னு வந்துட்டேன்.
மாமா அத பாட சொன்னி கேட்டுனா வச்சுக்க பீ சுசுலாவே மிஞ்சிடும் அது.
என்ன சொல்ற? நான் என்ன சொல்றேன்னா, உங்க ரெண்டு பேருக்கு ஏன் கிராக்கி வர்றது இப்பதான் தெரியுது.
என்ன ஏன்?
ஏன் மாமா என்ன குறை மாமா எங்களுக்கு?
இவ்வளவு கூட வச்சிருந்தா உங்களுக்கு எங்க இருந்து கிராக்கி வரும்? வரவன் பூரா திஷ்டி போன மாதிரி பார்த்துட்டு அவன் பையன் ஓடுவான்.
நாங்க சொல்ல வர பாரு.
பையன்
ரகசிய சிநேகிதனே.
ஆசீர்வாதியா? மாமா இங்க வா மாமா, ஏன் பயப்படுற?
பாத்தியா மாமா?
வாங்க.
இல்ல சத்தியமா இப்பதான் தெரியுது.
என்ன?
இன்னும் 10 வருஷம் உங்க அடுப்புல பூனை குட்டி மட்டும்தான் தூங்கும்.
இத பாரு மாமா.
என்னையே இப்படி கதற விடுறாருன்னா வரவன் ஒருத்தனாச்சும் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
மாமா எங்களை கூட ரேட் ஆகுதான் மாமா அதிகமாவே கேக்குறேன்.
ஆமா, ஒரு நாளைக்கு 5000 10,000 சம்பாதிக்கிறாவோ?
இப்ப கூட ஆண்பேக்ல
அவன் சம்பாதிப்பான். ஏன்னா வரவன் இப்படி ஏன்னு காம்பா பாரு மூஞ்சா.
ஆமா சரி மாமா.
அவன் என்ன வச்சிருந்தாலும் கே போட்டு ஓடுவான்.
ஏ கம்னரி போன
காஞ்சி நான் போறா
போற வந்துருக்கோம்.
ஏய் சிரிக்காதடி. வா மாமா வா மாமா.
மாமா என்ன ரேட்டுன்னு கேட்டியே, இங்க பாரு மாமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு முடிவு பண்ணிருக்கிறோம்.
என்ன ரேட்டு சொல்லு. என்ன முடிவு எடுத்துக்கிறீங்க?
ஆமா மாமா.
இனிமே இப்படி எல்லாம் இருந்தா பழக்க முடியாது.
உங்களுக்கு என்ன ரேட்டு போறீங்க?
ஆமா, அவனுக்கு ஒரு ரேட்டு போட்டு நம்ம பழக்க முடியும், சந்தோஷமா வாழ முடியும், காரு பங்களா நம்ம வாங்க முடியும்.
உண்மைதான். ஏ
அதனால இங்க பாரு மாமா, 20 வயசு பசங்களுக்கெல்லாம் 100 ரூபாய்.
ஏய் யாரியா வா.
100 ரூபாய்.
இரு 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 அப்புறமா சொல்றேன். மாமா வெளிநாட்டுக்கு போனியா? எங்களுக்கு என்ன வாங்கி வந்துக்கிறியா மாமா?
வேற சும்மா வருவனா?
என்ன வாங்கி வந்துக்கிற?
மெட்ராஸ்ல இருந்து உங்களுக்காக நான் சென்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
செண்டா?
ஆமா.
ஆனா போங்க மாமா, அடிக்கிற வெயில்ல அப்படியே வேறு தண்ணியா ஊத்துறேன். அதனால உடம்புல நான் நிக்கிறாங்க வரலையா என்னவா?
ஆமா.
மாமா மாமா செண்டடி மாமா, சீக்கிரமா அப்படிலாம் கிராக்கி வாங்கிக்கோ. சீக்கிரம் மாமா, சீக்கிரம் மாமா. அடி மாமா, அடி மாமா,
அது இருக்கிறேன்.
அடி மாமா, இங்க அடி மாமா, இங்க அடி மாமா, இங்க அடி மாமா.
இங்க அடி மாமா, இங்க அடி மாமா. இங்க அடி மாமா. இந்த பக்கம் அடி மாமா. மாமா, ஏய் போய் அடிச்சுக்க போடி.
எனக்கு வேணும் நடிச்சுக்கணடி. மாமா வாங்க. என்ன ரேட்டு கேட்டியா?
மாமா மாமா செண்டுன்னு சொன்னியே, இதுதான் மாமா நார்து.
இந்த ஸ்மெல்லே சரியில்லையே.
பாத்ரூமுக்கு வச்சு பெனால காணோம்.
ஐயோ, அட பாரு, பாத்ரூம்ல வச்சுக்கிற பெனாலே தூக்குது காரணம் பையா. உனக்கு என்ன கண்ணு என்ன குருடாய் போச்சாடா?
யோ யார் அது? யோ மாமா, என்ன மாமா இந்த மாதிரி செய்துட்டியே?
என்ன?
சென்ட் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பெனாயில போட்டியே, வெளிநாட்டுல பாத்ரூம் கை இல்லையா?
ஐயோ, வெளிநாட்டுல நம்ம என்ன வேலை செய்யறோன்றது நாமளே தந்து நிரூபிச்சிருக்கிறோம் பாரு.
எங்க பாருங்க மாமா, 20 வயசுக்கு மேல 21 வயசுக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க ஆம்பளை பசங்க.
சரி விடு. ஆமா ஆமா, 100 ரூபாய்.
இவங்களுக்கெல்லாம் 100 ரூபாய். ஆமா, 50 வயசுக்கு 60 வயசுக்குள்ள இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் 1000 2000.
ஆ ஆ 1000 2000.
60 வயசுக்கு மேல இருக்குது பாரு, கை காட்டுங்க, அதுங்களுக்கெல்லாம் 10,000 ரூபாய்.
ஆ அப்படியே ஒரே குத்து குத்திட்டு போறேன்.
ஏன் மாமா, எதுக்கு மாமா?
அறியாத பசங்க கூட எங்கன்னா ஓடி போய் என்ன வேலை செஞ்சு 5000 10,000 எடுத்துன்னு வரோம். அதுக்கெல்லாம் என்ன போய் 100 ரூபாய் வாங்குறது வயசான கட்டி என்ன பண்ண வெத்தலை பாக்கு கூட வயிலாம உட்காந்து கிடக்கும். வேற பேத்தின பிள்ளைங்களை எதிர்பார்த்துக்கிட்டு அதுக்கு போய் 5000 வாங்கினா அதுக்கு எங்க போவாங்க?
வாய்மொழி போதா. நான் எதுக்காக சொல்றேன் தெரியுமா?
எதுக்காக சொல்றேன்?
அறியாத பசங்க வந்து எக்ஸ்பிரஸ் மாதிரி வரத்தும் தெரியல போறதும் தெரியல.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த வயசாந்து இருக்குது பாரு, ஆயில் இன்ஜின் பாத்துக்கிறியா? டக்காக்கு டக்காக்கு இருந்து பாரு, அது மாதிரி கூட இருந்துக்கணே உயிரை வாங்குறதுக்கு சனி நம்ம போத்துல விட்டுட்டீங்கன்னா வேற கிராக்கு வந்தாலும் அது கூடவே தான் இருக்குதுங்க.
ஆ
நான் எப்பதான் போயிருக்கிறாங்க.
ஐயோ.
அதனால தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட ரேட்டு.
ஆமா மாமா, அவர் சொல்றது கரெக்ட் தான் மாமா. இந்த அறியாத பசங்கிறாங்க பாரு, அறியாத மைனருங்க, அறியாத வாலிபருங்க, இவங்க வரதும் தெரியாது போறதும் தெரியாது மாமா.
ஆ ஆ ஆ
இந்த வயசான கிழவு கட்டுங்க பொக்கவா கைவிடுங்கிறாங்க பாரு, இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஆ ஆ
வந்தா சீக்கிரமே போக மாட்டாங்க மாமா.
ஆ என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ
அந்த சம்பந்தமா நான் தவிசுறாங்க பாரு, அப்படியே அழுத்துவாங்க மாமா, அழுத்துவாங்க மாமா.
ஆ ஏம்மா, நான் என்ன சொன்னா, இந்த மாதிரிலாம் ரேட்டு போடாத, நான் சொல்ற மாதிரி ரேட்டு போடு, பட்டுன்னு வருவாங்க.
என்ன? சரி மாமா, ஆ சொல்லு. ஆ
இதுக்கப்புறம் 1 ரூபாய் 2 ரூபான்னு போடு.
ஆ
இந்த மாதிரி பள்ளிக்கூடம் போறதுக்கு பை போட்டு ஓடி வந்துடும்.
ஏய், வாய் மூடு போதும்.
என்ன சொல்ற?
அசிங்கமா சொல்லாத மாமா, எங்களை மாதிரி
குழந்தை பசங்க
நான் என்ன சொன்னா, நீங்க இந்த பக்கமா போங்க, நான் இந்த பக்கமா போறேன், எல்லாம் கிச்சன் வரேன்.
எல்லாம் வாழ்க்கை கஷ்டம் இருக்கிறோம்.
சீக்கிரமா புடிச்சிருவேன்.
அதை வச்சு சீக்கிரமா இந்த நாட்டையே நம்ம போயிட்டு இருக்கலாம்.
சரி ஏண்டி, நாம் இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போகலாண்டி.
போயிட்டு வா மாமா. போகலாம், எப்படி சொல்லுடி?
நாதி.